இன்னைக்கு இது ஒரு லெவல் பிளான் பண்ணுவோம். ஒரு சின்ன கால் சைட் பெண்டிங் இருக்குது. இது நல்லா கீழே வந்துச்சுன்னா இங்கே ஸ்டாப் லாஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். சி புட் சைடு போகக்கூடாது, புட் சைடு என்ட்ரி இல்லை, கால் சைடு மட்டும் தான் பார்க்குறோம். ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறோம். எஸ், இப்போ கரெக்டான இடம் வந்துக்குது. இங்கே ரிஜெக்ட் ஆகணும். இன்னும் கொஞ்சம் கீழே வரட்டும். 270 தொட்டுட்டோம். 69னா கூட ஓகே, 0 ஸ்டாப் லாஸில் எடுக்கலாம். நம்ம லெவல் கிட்ட வந்துடுச்சு. இப்போ இது க்ரீன் ஆகுதான்னு பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் கீழே உடச்சிடுச்சுன்னா விட்டுடணும். சரி, நம்மளுக்கு இங்கேருந்து க்ரீன் ஆகி மேலே போகணும். ஆகலைன்னா ட்ரேட் இல்லை. கரெக்டாக இருக்குது. ஸ்பாட்லேயும் இன்னும் கொஞ்சம் வர வேண்டியது இருக்குது. இந்த ஸ்பாட் இது மேலே ரீடெஸ்ட் ஆகும்போது இது க்ரீனாக மாறணும். என்ட்ரி கொஞ்சம் ரிஸ்க் இருக்கான்னா 270 லாட்டை குறைச்சிக்கின்னு எடுங்க. ஏன்னா இன்னும் ஒரு ரிவர்சல் பெண்டிங் இருக்குது, அதுக்கு முன்னாடியே என்ட்ரு ஆகிறோம். ஏன்னா போயிடுச்சுன்னா நம்ம பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் 270 டார்கெட் 329, டார்கெட் 329. 29ன்றது ஒரு பாயிண்ட் குறைச்சிக்கலாம், தப்பில்லை. சரி, ட்ரேட்னா நம்ம இடத்துல வந்து பஸ்ஸில் ஏறணும், அப்போ தான் ட்ரேடாக இருக்கும். அது பார்க்கும். சி வந்துடுச்சு, டார்கெட் கொடுத்துரும், ரிட்டைன் பண்ணுங்க. கொஞ்சம் சைடு வைஸ் வருது, லைட்டாக சைடு வைஸு. அது மேலே போகணும், போயிடும், க்ரீன் ஆகிடும். சி ஸ்டாப் லாஸ் பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. லிமிட் ஆர்டர் சிஸ்டத்தில் போட்டுருங்க. 270 இல்லை அந்த கேண்டில் the bottom உங்கள் என்ட்ரி ப்ரைஸ்லேயே கூட ஸ்டாப் லாஸை வச்சுக்கோங்க. எப்படியும் மேலே வந்துட்டுருப்பீங்க. லாஸ் மட்டும் எடுக்கக்கூடாது. ஒரே ட்ரேடு முடிச்சுட்டு வேறு வேலை பார்க்க போகிறோம். ஏன்னா இது நல்ல பாயிண்ட். 55 பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு நாளைக்கு தேவைப்படாது யாருக்கும், சொல்லி தான் செய்தோம். 55 பாயிண்ட்ஸோட இன்றைக்கி ட்ரேட் க்ளோஸ். ஒரே ட்ரேடு, பர்ஃபெக்ட் ட்ரேடு.
55 பாயிண்ட்ஸோட ட்ரேடை க்ளோஸ் பண்ணுறோம். டார்கெட்டே ஃபஸ்ட்டே நிர்ணயிச்சிட்டோம். என்ட்ரி மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் ரெண்டு கேண்டில் அப்படியே யோசிச்சு கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சோம். ஒரே என்ட்ரி ஒரே டார்கெட். 55 points target. அதில் 1-2 பாயிண்ட் குறைச்சிக்கலாம். 54 53 எல்லாம் உங்கள் சாய்ஸு. ஆசை பெருசாக வைக்கக்கூடாது. ஸோ 55க்கு மேலே நிறைய இருக்குது, 329க்கு மேலே இருக்குது மூமெண்டம். பட் நம்ம போதும்னு சொல்லிட்டு 55 பாயிண்ட் ஒரு நாளைக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா இந்த ஹை கிட்ட சின்ன ரிஜெக்ஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டும் பர்ஃபெக்ட். ஸ்பாட்லேயும் நம்ம லெவல் சப்போர்ட் எடுத்துச்சு, பர்ஃபெக்டாக போகுது. இங்கே லோ பிரேக் ஆகுது பாருங்க, 500 புட் லோ பிரேக் ஆகின்னு போகுது. இப்போது டார்கெட் அடுத்த கேண்டில் டார்கெட் கொடுத்துரும், அடுத்த கேண்டில் டார்கெட் கொடுத்துரும். மேலேயே போவோம், பெருசாகவே போக வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு ஃபால் வரணும். சரி, இது 60% மூமெண்ட்லேயே நம்மளுக்கு இவ்வளோ அழகாக வந்துடுச்சு. இன்னும் 80%லாம் வரப்போகுது. இப்போ இதுக்கு மேலே தான் 80% மூமெண்ட்லாம் வரப்போகுது. இது ஒரு புது டார்கெட் ரெடி ஆச்சு இப்போ தான். பட் இது உடனே போகுமா, அதான் விஷயம். உடனே போனால் ட்ரையல் பண்ணிக்கோங்க. இது போய் சேர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 320 டார்கெட் திருப்பி வருது. 320 அந்த பழைய டார்கெட் 320 பழைய டார்கெட் வருது. செம்ம வேட்டை இன்னைக்கு. இன்றைக்கும் லாஸ் ஆகுறாங்க யாருன்னா. திருப்பி இன்னொரு 51 பாயிண்ட்டு மியூட் பண்ணிக்கோங்க. சரி, இது லெவல் ஸ்பாட்டையும் பார்க்கலாம், கால் சைடும் பார்க்கலாம். பட் இங்கே ரிஜெக்ஷன் ஒன்று இருக்கும், கொஞ்சம் உஷாராக இருங்க. லாஸ்ட்டாக ஒரு வாட்டி இதை தொட்டுச்சுன்னா இதுக்கு மேலே ட்ரேடில் இருக்கக்கூடாது. இது ரிஜெக்ஷன் இடம். 1-2 பாயிண்ட் முன்னாடியே வெளியே வர்றது அட்வைசபிளாக இருக்கும். ஏன்னா இது உடனே போய் தொட்டுட்டு க்ளீனாக வராது. ஸ்கூல் பசங்க மாதிரியெல்லாம் it will take time, டக்குன்னு ரெட்டாக மாறிடும். உஷாராக இருங்க. ஸோ இந்த லெவல் இருக்குது, ஒரு சின்ன ரிட்ரேஸ்மெண்ட் ஆகி கூட மேலே போகும், அதை மைண்டில் வைக்கணும். ஸோ இந்த லெவல் கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
See, 51 point again we are getting it. ஒரு சப்போர்ட்டில் அவ்வளோ நேரம் உட்காந்து. சி, புட் சைடு கொஞ்ச நேரம் பார்க்கவே கூடாது நீங்கள். சும்மா வரும், கொஞ்சோண்டு க்ரீன் தெரியும், பட் பிரயோஜனம் இல்லை, அது இன்னும் டைம் இருக்குது. சி, ஃபுல்லாக இந்த சின்ன சின்ன பாயிண்ட் ஃபைட் பண்ணணுமான்னு பாருங்க. பட் இருக்க மூமெண்ட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்டெடி ஆயிடுச்சுன்னா இங்கேயே நிற்கணும் கேண்டில். இங்கேயே நின்னா இன்னும் ஒரு அடி அடிக்கும் அந்த ஹை. பியூட்டிஃபுல். 53 point 54 போதும், விட்டுருங்க. பட் இன்னும் அந்த பெண்டிங் இருக்கு பாருங்க, இங்கே வந்துடுச்சு டார்கெட், 71 பாயிண்ட் டார்கெட்.